கடந்த ஏழாம் தேதி தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கரின் வீட்டில் சோதனை நடத்திய வருமான வரித்துறை அதிகாரிகள் அவரை இன்று வருமான வரித்துறை அலுவலகத்தில் ஆஜராக கூறியிருந்தனர். ஏழாம் தேதி கைப்பற்றப்பட்ட ஆவணங்கள், சேகர் ரெட்டி அளித்த தகவலினை வைத்து விஜயபாஸ்கரிடம் இன்று விசாரணை நடத்தினர் வருமான வரித்துறை அதிகாரிகள். தேர்தலுக்கு செலவுகள் செய்த ஆவணங்களை தாருங்கள், சேகர் ரெட்டியிடம் எவ்வளவு கொடுத்திருக்கீங்க என பல கேள்விகளை அடுக்கடுக்காக கேட்டனர் வருமான வரித்துறையினர். இதற்கு பதிலளித்த விஜயபாஸ்கர் கேட்ட கேள்விகளுக்கு உரிய பதிலை கூறாமல், சார் ஓபிஎஸ் இடமும் பணம் கொடுத்துள்ளேன், ஓபிஎஸ் பணம் தான் சேகர் ரெட்டியிடம் இருக்கு, நத்தம் விஸ்வநாதன் ஓபிஎஸ் இருவரும் ஒரு தீவு வாங்கியிருக்காங்க சார் என்று போட்டுக் கொடுத்தார் விஜயபாஸ்கர். ஆனால் அதற்கு வருமான வரித்துறை அதிகாரிகள் ஓபிஎஸ் பற்றி பேசாதீர்கள், கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்கள் என கூறினர். வருமான வரித்துறையினரிடம் நிறைய ஆதாரங்கள் இருப்பதாகவும் மீண்டும் விஜயபாஸ்கரை வரவழைத்து வழக்கை அமலாக்கத்துறையினருக்கு மாற்றி அவரை கைது செய்ய வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.